வணக்கம் அன்பு நண்பர்களே. திருப்பூரில் நீங்கள் வேலை தேடுறீங்களா? இல்லை அதிக சம்பளம் வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை ஸ்டாஃப் லெவலில் இருக்கீங்களா? உங்களுக்கான சரியான இடம்தான் GVS Jobs. கடந்த பதினஞ்சு வருஷமாக வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக இருக்கிற தகவல் மையம். இதில் அனைத்து வேலை வாய்ப்பும் நூறு சதவீதம் இலவசமாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதிக சம்பளத்தில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குதுங்கிறது இருபத்தி நாலாயிரத்துலேருந்து ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா சம்பளத்தில் ஒரு ஐம்பத்தோரு கம்பெனியில் வேலை வாய்ப்பு இருக்குது. அதை என்னென்ன வேலை வாய்ப்பு என்னென்ன சம்பளத்துலன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிக சம்பளத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐம்பத்தொரு வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்குது. அதில் ஒரு மெர்ச்சன்டைசரில் ஒரு ஏழு வேலை வாய்ப்பு இருக்குது, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜில் ஒரு நாலு, குவாலிட்டி கண்ட்ரோலரில் ஒரு நாலு, ஓவர்லாக் டெய்லரில் மூணு, ஃபேட்லாக் டெய்லரில் மூணு, ப்ரொடக்ஷன் மேனேஜர் ரெண்டு, குவாலிட்டி அசூரன்ஸ் ரெண்டு, பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோப்பில் ரெண்டு, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ரெண்டு, நிட்டிங் ஃபோர்மேனில் ரெண்டு, அட்மின் மேனேஜர் ரெண்டு, சமையல் வேலையில் ரெண்டு, driver heavy, fabric incharge, H R manager, E R P incharge, fabric follow up, cutting incharge, data entry female, lab technician, office assistant, fabric follow up, textile designer, security, senior merchandiser, accountant ஃபீமேல்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தமாக ஐம்பத்தொரு கம்பெனியில் இருக்கிற வேலை வாய்ப்பில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜோ பேட்டர்ங்கிற நிறுவனத்தில் டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்குது. அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட இருபத்தொம்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்யூர் சோர்சிங்னு சொல்லி ஃபேப்ரிக் ஃபாலோஅப் கேட்குறாங்க, இருபத்தொம்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல் சமையல் வேலைக்கு இருபத்தி நாலாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோடு கொடுப்பாங்க. இது கம்பெனி கேண்டீனில் அஞ்சு டு பத்து பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி வெஜ்ஜு நான்வெஜ் சமைக்கிற மாதிரி வேலை. அடுத்து சுதர்சன் இம்பெக்ஸ் செக்யூரிட்டி கேட்குறாங்க, இருபத்தஞ்சாயிரம் சம்பளம், அங்கேர் வேலை ரோடு, தங்குற இடத்தோட, ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. எம்எல்ஆர் கார்மெண்ட்ஸ் ப்ரொடக்ஷன் மேனேஜர் புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். அடுத்து மாருதி கார்மெண்ட்ஸ் குவாலிட்டி கண்ட்ரோலர் சிறுபூல்வெட்டி கிட்ட இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அடுத்து Sri Velan bricks driver heavy அவனாசியில் தங்குற இடத்தோட இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். Sri Sakthi garments production follow up இருபத்தி ஆறாயிரம் சம்பளம்.
ஸ்வேதா கிரியேஷன் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருபத்தி எட்டாயிரம் சம்பளம் நல்லூர் பகுதியில். அடுத்து ஸ்வேதா கிரியேஷனில் மெர்ச்சன்டைசர் இருபத்தி எட்டாயிரம் சம்பளம், சீனியர் மெர்ச்சன்டைசர் இரு ஐம்பத்தி எட்டாயிரம் சம்பளம். அடுத்து ஸ்வேதா கிரியேஷன்லேயே மெர்ச்சன்டைசர் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா சம்பளம். அதே நிறுவனத்தில் குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்குது, இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். லேப் டெக்னீஷியன் இருக்குது, இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அட்மின் மேனேஜர் இருக்குது ஜீவன் பிரின்ஸில் இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். விக்டோரியஸ் கிளாத்திங்கில் குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்குது, இருபத்தி நாலாயிரம் சம்பளம், மங்கள ரோடு இடுவம்பாளையத்தில். இந்த மாதிரி திருப்பூரில் எல்லா ஏரியாவிலையுமே உங்களுக்கு நியர்பைலேயே எக்கச்சக்கமான அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இந்த வீடியோவில் ஐம்பத்தொரு சற்று முன் வந்த வேலைவாய்ப்புகள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ பாருங்கள், தொட தொட வேலைவாய்ப்பு மாறிட்டே இருக்குது. அத்தனை வேலைவாய்ப்பு இருக்குது. கால் பண்ணுங்கள். கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் ஜிவிஎஸில் இப்போ நாலு ஹெச்ஆர் இருக்காங்க, ரெண்டு ஜிஎம் இருக்காங்க. நீங்கள் எதிர்பார்க்குற வேலைவாய்ப்பை எதிர்பார்க்குற ஏரியாவில் உங்களுக்கான வேலைவாய்ப்பாக பிரத்யேகமாக கொடுத்து இன்றைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ண வச்சு இரண்டு மூன்று நாட்களில் வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.